கனடாவின் முன்னாள் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ பிரபல அமெரிக்க பாடகியான கேட்டி பெர்ரியை காதலிக்கும் விடயம் ஊடகங்களில் தலைப்புச் செய்தியானது நினைவிருக்கலாம். இந்நிலையில் அந்த விடயம் குறித்து முதன்முறையாக மௌனம் கலைத்துள்ளார் ட்ரூடோவின் முன்னாள் மனைவி. கனடா முன்னாள் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ பிரபல அமெரிக்க பாடகியான கேட்டி பெர்ரியை முத்தமிடும் காட்சிகள் ஊடகங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை உருவாக்கின. அதற்கு பின் இருவரும் தங்கள் காதலை வெளிப்படுத்தும் வகையில் வெளிப்படையாக சேர்ந்து பொது இடங்களுக்கு செல்கின்றார்கள். ட்ரூடோ ஊடகவியலாளரான சோபி கிரிகோயர் எனும் பெண்ணை திருமணம் செய்து அவருடன் பதினெட்டு ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். தம்பதியருக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தம்பதியர் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த நிலையில் தங்கள் விவாகரத்து குறித்து சோபி எதுவுமே கூறவில்லை. இந்நிலையில் சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் தனது உணர்வுகளை பகிர்ந்து கொண்டுள்ளார் சோபி. பதினெட்டு ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்த பின் விவாகரத்தாகி தன் கணவர் வேறொரு பெண்ணை காதலிப்பதை தெரிந்தும் எப்படி அவரால் அமைதியாக இருக்க முடிகிறது என்னும் ரீதியில் அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த சோபி, நாம் சாதாரண மனிதர்கள், இது போன்ற விடயங்கள் நம்மை பாதிக்கத்தான் செய்கின்றன. அது எல்லோருக்கும் பொதுவான விடயம் தானே. அப்படியானால் எனக்கு உணர்ச்சிகளே கிடையாதா? நான் அழமாட்டேன், சத்தம் போட மாட்டேன், சிரிக்க மாட்டேன் என்ற அர்த்தமா? அப்படி இல்லை. இளகிய மனம் எனக்கு. அப்படி இருக்கும் போது இப்படிப்பட்ட விடயங்கள் என்னை பாதிக்காதா? விடயம் என்னவென்றால், இது போன்ற நேரங்களில் என்னை பாதிக்கும் உணர்வுகள் என்ன, அவற்றுக்கு நான் எப்படி ரியாக்ட் செய்வது என்பது நான் எடுக்கும் முடிவு. என்னை ஒருவர் ஏமாற்றமடைய செய்ய நான் அனுமதிக்கிறேன். நான் கோபமடைய என்னை அனுமதிக்கிறேன். கவலைப்படுவதை அனுமதிக்கிறேன். காரணம், நான் மனநலம் குறித்து ஆலோசனை கொடுக்கும் ஒரு நபர். ஆக இப்படி உணர்வுகளுக்கு இடம் கொடுப்பது எவ்வளவு முக்கியம் என்பது எனக்கு தெரியும் என்று கூறியுள்ளார் சோபி. இப்படிப்பட்ட விடயங்களை இந்த வயதில் சந்திக்கும் நிலையிலும் அவையின் மகிழ்ச்சியை பாதிக்க அனுமதிப்பதா இல்லையா என்பதை முடிவு செய்வது நம் கையில் தான் உள்ளது என்றார் சோபி. ஜஸ்டின் ட்ரூடோ தற்போது காதலிக்கும் கேட்டி பெரியும் ஓர்லாண்டோ ப்ளூம் என்பவருடன் ஆறு ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்து வந்தவர்தான். அவர்களுக்கு டெய்சி டவ் எனும் நான்கு வயது மகள் இருக்கிறாள் என்றும் கூறியிருக்கிறார்.